வாக்காளர் பட்டியல்ல SIR படிவத்தை தப்பா எழுதிட்டீங்களா? ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு கவலையா இருக்கா? அப்ப இந்த shorts ஐ மிஸ் பண்ணாதீங்க. Tamil Nadu ல இப்போ வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி சம வேகமா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 78% ஃபார்ம்ஸ் விநியோகமும் ஆயிடுச்சு. ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். பல இடங்கள்ல அலுவலர்கள் சரியா வழிகாட்டாததால ஃபார்மை எப்படி நிரப்புறதுன்னு தெரியாம நிறைய பேர் தப்பா எழுதி குழப்பத்துல இருக்காங்க. இதுல வேற ஒருத்தருக்கு ரெண்டு ஃபார்ம் தான் கொடுப்பாங்களாம். ஒன்னு கிழிஞ்சாலோ இல்ல காணாம போனாலோ புதுசா தரமாட்டோம்னு அதிகாரிகள் சொல்லவும் மக்களுக்கு இன்னும் பயம் அதிகமாயிடுச்சு. ஆனா இதுக்கு சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் ஒரு முக்கியமான முடிவை இப்ப சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க SIR படிவத்துல தப்பா எழுதிட்டாலும் பரவாயில்ல, அதை அடிச்சு திருத்தி மேல சரியான விவரங்களை எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேல போய் தெரியாம அதிகமா கிறுக்கிட்டீங்களா, Whitener வச்சு அழிச்சிட்டு அதுக்கு மேலையும் எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால கவலை வேண்டாம், அடிச்சு திருத்தினாலும் உங்க ஃபார்ம் ஏத்துக்கப்படும்னு அதிகாரிகள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. வேலைக்கு போறவங்க ஆன்லைன்ல voters.eci.gov.in இந்த இணையதளம் மூலமா ஆதார், மொபைல் நம்பர் வச்சு பதிவு செஞ்சுக்கலாம். வாக்காளர் பதிவுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம பண்ற ஒரு சின்ன தப்பு நம்ம உரிமையை பாதிக்க கூடாது. இப்போ கன்ஃபியூஷன்ஸ்லாம் கிளியர் ஆயிடுச்சா? டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ள தவறில்லாம ஃபார்மை பூர்த்தி செஞ்சு கொடுத்துருங்க.